natrinai padal. குறிஞ்சி பிரிவின் நகைப்பாடலின் விவரங்கள். திணை குறிஞ்சி. துறை பிரிவு உணர்த்தப்பட்ட தோழி தலைமகளை முகம் புக்கது. பாடியவர் தெரியவில்லை. பாடப்பட்டவர் தலைமகள். பெருநகை கேளாய் தோழி காதலர் ஒரு நாள் கழியினும் உயிர் வேறுபடூஉம். போம்மல் ஓதி நம் இவண் ஒழியச் செல்ப என்ப தாமே சென்று தம் வினை முற்றி வரூஉம் வரை நம் மனை வாழ்தும் என்ப நாமே அதன் தலை கேழ் கிளர் உத்தி அரவு தலை பனிப் படுமழை உறுமின் உரற்று குரல் நடு நாள் யாமத்தும் தமியம் கேட்டே. தோழி காதலர் ஒரு நாள் நின்னைப் பிரியினும் நின் உயிரின் தன்மை வேறுபடுகின்ற பொலிவுற்ற கூந்தலையுடையாய்! பெரு நகை கேளாய் யாவரும் பெரிதும் நகைக்க வல்ல ஒரு செய்கையைக் கேட்பாயாக! நம்மை அவர் இங்கு நீங்குமாறு கைவிட்டுத் தாம் ஒருவரே தமியராய் வினைவயிற் செல்லக் கருதியுள்ளார் என்று உழையர் கூறா நிற்பர். அவர் தனியே சென்று தமது வினை முடித்து வருமளவும் நிறம் விளங்கிய படப்பொறியையுடைய அரவினது தலை நடுங்கும்படி பெய்கின்ற மழையிடையிட்ட இடியினது முழங்குகின்ற முழக்கத்தை இரவு நடுயாமத்துந் தமியமாய் இருந்து கேட்டு நாம் நமது மனையின் கண்ணே அதன் மேலும் உயிர் வாழ்ந்திருக்கக்கடவே மென்றும் கூறா நிற்பர். இஃதென்ன கொடுமை காண்! natrinaiப் பாடல் தலைவியின் வருத்தத்தை விவரிக்கிறது. தோழியிடம் காதலர் தன்னை விட்டுப் பிரிந்து பொருள் தேடச் செல்வதாகவும் அவர் வரும் வரை தலைவி வீட்டில் தனிமையில் இடி முழக்கத்தைக் கேட்டு உயிர் வாழ வேண்டும் என்றும் கூறுகிறாள். காதலரின் பிரிவுத் துயரையும் தனிமையின் கொடுமையையும் நகைச்சுவையுடன் வெளிப்படுத்துகிறாள். இது தலைவியின் மனவேதனையை உணர்த்துகிறது. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.